இங்க பாருங்க, நெத்தியில பூசுற பூ திருநீர் இருக்கு பாத்தீங்களா? இது என்னன்னு தெரியுமா? பசுஞ்சாணம் இருக்கு பாத்தீங்களா? அந்த பசுஞ்சாணத்துல மாடு, அது எல்லாரும் சொல்லுவாங்க மாட்டு சாணம்னு சொல்லுவாங்க. அந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா எண்ணற்ற மூலிகைகளை தின்னுது. பார்த்து பார்த்துருக்கீங்களா? அந்த மூலிகையிலிருந்து செய்யப்படுற இதுதான் வந்து பாத்தீங்கன்னா திருநீர். அந்த திருநீரை, அந்த மூலிகை எல்லாம் வந்து நம்ம பூசிக்கும் போது உடம்புல உள்ள வியாதிகள் எல்லாமே தீரும். இதுக்காக தான் திருநீர். அதே மாதிரி சிவனை பொறுத்தவரையும் திருநீர் பூசாம நெத்தியில பட்டை அடிக்காம அவர் வந்து பார்க்கவே பூசுவாரா. நெத்தியில பட்டை அடிக்கலன்னா அவர் முகத்தை மூடிக்குவாரா சிவனை பொறுத்தவரையும். அந்த மாதிரி வாழ்ந்தவர் தான் சிவபெருமான். அப்ப சிவபெருமானும் சித்தர்களும் நம்மளுக்கு கொடுத்துட்டு போனதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருநீர். இறுதியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு புடி சாம்பல்ன்றத அதை அடிக்கடி நிரூபிக்கிறதுக்கு தான் இந்த திருநீர். அப்ப தினமும் கொஞ்சோண்டு திருநீரை நெத்தியில நீங்க பசுஞ்சான திருநீரை.